Hi friends and family, welcome back to JOSHI GARDEN. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஒரு ப்ரீமிக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ரீமிக்ஸ் வீடியோவில் நம்ம எந்த பொடியும் செய்ய போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக சாம்பாரே செய்ய போகிறோம். அதாவது சாம்பாருக்கு நம்ம பருப்பு வேக வைக்கவும் வேணாம், ஊற வைக்கவும் வேணாம், நம்ம 3 விசில் 4 விசில் வரவும் வேணாம். ஈஸியாக எப்படி ப்ரீமிக்ஸ் மூலம் சாம்பார் நம்ம பண்ணலான்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் ப்ரீமிக்ஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றது நான் எல்லாமே தனித்தனியாக அளவோடு எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது ஒரு கப்பு நம்ம துவரம்பருப்பு எடுக்கிறோன்னா 1/4 கப்பு கடலைப்பருப்பும் தனியாகவும் எடுக்கணும். அப்புறம் சீரகம், வெந்தயம், மிளகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இது எல்லாமே தேவைக்கேற்ப நம்ம எடுத்துக்க போகிறோம். அதே போல் தாளிப்புக்கும் தேவையானது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன போகிறோன்னா, முதல்ல துவரம் பருப்பை வந்து சுத்தமாக கழுவிடணும். ஒரு 3 to 4 times கழுவி முடிஞ்சால் அதை வெயிலில் காய வைக்கலாம். இல்லை டைம் இல்லைன்னா நீங்கள் அழகாக அதை தொடச்சிட்டு நம்ம வந்து பேனில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பில் இருக்க ஈரம் போனோடனே அதே போல் கடலைப்பருப்பையும் கழுவி நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். இது ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கடாயில் வறுப்பட வைக்கணும். இப்போ துவரம் பருப்பு கடலைப்பருப்பு ஒன் பை ஒன்னாக போட்டு அந்த வறுக்கும் போதே அந்த அரோமா ஸ்மெல் நமக்கு சூப்பராக வரும். இப்போ நம்ம கொஞ்சமான அளவு தானே செய்ய போகிறோம். ஸோ கூடவே வந்து நம்ம வரமல்லி, காஞ்ச மிளகாய், அப்புறம் வந்து மிளகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இது எல்லாமே போட போகிறோம். அதே போல் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி, கொட்டை இல்லாத நார்லாம் எடுத்துகிட்டு அதையும் இந்த பருப்புகளோடு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணுங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்த உடனே மிக்சியில் போட்டு இதை நம்ம பவுடராக அரைக்க போகிறோம். பவுடராக அரைக்கும்போது மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு இது மூணையும் போட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லை, ஓரளவுக்கு நமக்கு பவுட்ரு ஆகிடும். அது அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதே ட்ரை ரோஸ்ட் பண்ண பேனில் வந்து நம்ம தாளிப்புக்காக தனியாக கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கோம்ல, அதை வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடணும். பவுடர் பண்ண இந்த சாம்பார் ப்ரீமிக்ஸை நல்லா ஆற வச்சு அதில் தாளிப்பை நம்ம போட்டு கலந்து வைக்கணும். முக்கியமாக இதில் ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம், அதுதாங்க நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம். இதை வந்து கலந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சோன்னா 3 to 4 months, 6 months கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இதை உள்ளே வைக்கணும்னு அவசியமே இல்லை, நம்ம வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த ஈஸி டு குக் மெத்தடில் நம்ம சாம்பார் ப்ரீமிக்ஸை வச்சு எப்படி சாம்பார் செய்ய போகிறோன்னா, எந்த காய்கறி நமக்கு தேவையோ அதை வந்து தாளிப்பு போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த காய்கறி வேக வரைக்கும் வச்சுட்டு நம்ம அந்த காய்கறி வெந்த உடனே இந்த சாம்பார் ப்ரீமிக்ஸை கலந்து நம்ம ஊற்றி கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சூப்பரான வேக வைக்காமல் குக்கரை யூஸ் பண்ணாமல் ஒரு சூப்பரான சாம்பார் கம கமக்குன்னு நம்ம 5 to 10 மினிட்ஸில் செஞ்சிடலாங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோஷி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பபாய்.